Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதற்கு காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் தான். நாம் பிறக்கும் போதே கிரகங்கள் நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நாம் இறக்கிற வரைக்குமே கிரகங்கள் நமக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நாம் பார்க்குறோம். ஸோ கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இடத்துல மாறிக்கிட்டே இருக்கும். அதனோட அடிப்படையில் நமக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் பௌர்ணமி, அமாவாசை இதெல்லாம் மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு முக்கியமான திதிங்க. இந்த முக்கியமான திதி வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகும் அமாவாசைக்கு பிறகும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஒரு தலையெழுத்து மாறுவதை வந்து இந்த ராசி பலனில் இன்றைக்கி நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் மாதத்தில் ஐந்தாவது தமிழ் மாதமான ஆவணி மாதமானது பிறந்துருச்சு. ஆவணி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் பௌர்ணமியானது வரப்போகுது. இந்த முதல் பௌர்ணமி தாட்சாண்ய காலத்தில் வர்றதுனால இது ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியில் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு யோகங்கள் உருவாகுது. இந்த யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஆவணி பௌர்ணமி ஆகஸ்ட் மாதத்தில் என்ன தேதியில் வருது, இந்த பௌர்ணமியுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த ஆவணி பௌர்ணமியுடைய முக்கியத்துவத்தையும் தேதி நேரங்களையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாத பௌர்ணமி அன்று ஆவணி அவிட்டம் ரக்ஷா பந்தம் கொண்டாடப்படுது. ஆவணி மாத பௌர்ணமி எந்த திதியில் வருது, பௌர்ணமி திதியுடைய நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணும். அதில் கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு வகை சிறப்புகள் இருக்குது. ஆணி பௌர்ணமி என்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறோம்ல, அதே போல தான் ஆவணி மாத பௌர்ணமிக்கும். ஆவணி மாத பௌர்ணமி தாட்சாண்ய காலத்தில் முதல் பௌர்ணமி ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆவணி மாத பௌர்ணமி என்று தான் ஆவணி அவிட்டம் ரக்ஷாபந்தம் கொண்டாடப்படுது.
ஆவணி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது, பௌர்ணமி திதி நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேதியை வந்து சொல்கிறேன், தேதியை நோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை வந்து வருது. திங்கட்கிழமை அதிகாலையில் மூணு ஆறு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த பௌர்ணமியானது மறுநாள் ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று ஒன்பது வரை இருக்குது. ஸோ இதில் திங்கட்கிழமை முழு பௌர்ணமி வர்றதுனால திங்கட்கிழமையே பௌர்ணமியாக கருதி அன்று வழிபாடு செய்கிறதெல்லாம் வந்து செய்யலாம். அதே போல் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆவணி மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் ஏற்படும். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரமாகும். திங்கட்கிழமை சந்திரனுடைய நாள். திங்களன்று இந்த ஆவணி பௌர்ணமி வர்றதுனால ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவது மட்டும் இல்லாமல் அம்பாளையே சேர்த்து பூஜிக்கிறது சிறந்தது. ஆவணி மாத பௌர்ணமி திங்கட்கிழமை அதிகாலை தொடங்கி செவ்வாய் அதிகாலை முடியுது. திங்களன்றே நாம் வழிபாடு செய்கிறதுனால சந்திரனையும் சேர்த்து அம்பாள் சிவபெருமான வழிபாடு செய்யலாம். இந்த பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம், இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே போல் திங்கட்கிழமை அதிகாலை மூணு மணிலேருந்தே பௌர்ணமி திதி தொடங்குது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணி வரை இருக்குது. இதனால் ஆவணி மாத பௌர்ணமிக்கு திங்கட்கிழமை விடியற்காலை தொடங்கி இரவு வரைக்கும் கிரிவலம் செல்லலாம். ஸோ கிரிவலம் செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். ஸோ இவ்வளோ நேரம் ஆவணி பௌர்ணமியோடைய சிறப்பை பார்த்துட்டோம். இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும்ல, அந்த தலைவிதி மாறுவதை இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உத்தரம் ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாதுரியமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு யோகமான நாட்கள் தான். ராசிநாதன் அறிவாற்றல் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். தடைப்பட்ட வேலை உங்களுக்கு நடந்தேறும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சொத்து வாங்கக்கூடிய கனவு நனவாகும். குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால செல்வாக்கு உயரும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட சங்கடம் விலகும். குலதெய்வத்துடைய அருள் உண்டாகும். குழந்தைக்கான ஏக்கம் தீரும். அந்த ஏக்கம் தீரக்கூடிய நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை. பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். விரயஸ்தானாதிபதி சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் உங்களுக்கு பொன் பொருள் சேரும். செயல்களில் வெற்றி உண்டாகும். ராகுவால் நட்பு வட்டம் விரிவடையும். ஒரு சிலர் எதிர்ப்பாளினருடைய வலையில சிக்க நேரும். அதனால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கை அவசியம். விவசாயிகள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை கொள்வது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்தி சாதிர்த்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு சிறப்பான நாட்களாக அமையும். குரு செவ்வாய் இணைந்திருக்கிறதுனால இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெரியோருடைய ஆதரவால் விருப்பம் நிறைவேறும். வேண்டுதலை நிறைவேற்ற குடும்பத்தினருடன் கோயிலுக்கு சென்று வருவீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து ஒரு சிலருக்கு சேரும். காவல், இராணுவம், பேரிடர் துறைகளில் பணிபுரியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாறுதல் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலில் வெளியூருக்கு பயணம் ஏற்படும். வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, அந்தஸ்து உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். சுக்கரனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் செலவுகளை அதிகப்படுத்துவார். ஒரு சிலருக்கு போலி தயாரிப்புகளை விற்பனை செய்வதால் சங்கடம் உண்டாகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். ராகுவால் வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரக்கூடிய தொழில் ஆதாயம் அதிகரிக்கும். விவசாயம் செழிப்படையும். மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்பது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு இப்படி தான் இருக்கும். அடுத்ததாக சித்திரை ஒன்று ரெண்டு பாதம். ஸோ இதில் பிறந்தவங்களுக்கு தைரியம் துணிச்சலோடு வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு நினைப்பது நிறைவேறும். செவ்வாய் குருவுடன் நினைவுறதுனால சங்கடம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். சமூகத்தில் அந்தஸ்து செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். பொன் பொருள் சேர்க்க உண்டாகும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தொழில்கள் வரும். உடல்நிலை சீராகும். உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகள் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால பல வழிகளில் லாபம் கூடும். வராமல் இருந்த பணம் வரும். தம்பதிக்குள் இணக்கம் உண்டாகும். சூரியன் விரயஸ்தானத்தில் மறையிறதுனால அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். வழக்கமான வேலைகளில் உங்கள் கவனம் சிதறும். சுய தொழில் செய்து வருபவர்கள் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. மற்றொரு பிரச்சனைகள் தலையிடாமல் பஞ்சாயத்து செய்வது சிக்கலை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி தள்ளி போகும். வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு ஏஜென்ட்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிலும் அவசரம் வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது அவசியம். ஸோ ஆக மொத்தம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஏக்கங்கள் வந்து இருக்குமாங்க.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க அந்த ஏக்கங்களை வந்து கரெக்டாக வந்து இது பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை வராதான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாக ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கும் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.